அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்க இப்ப ஷாபான் மாதத்துல இருக்கிறோம். இப்ப ஷாபான் 15ல பராத் இரவு ஒன்று இஸ்லாத்துல இருக்குதா? இஸ்லாம் அப்படி சொல்லிச்சா? எங்கேயாவது மார்க்கத்துல ஆதாரம் காட்டலுமா? இல்ல. இவங்க என்ன சொல்றாங்க? அல்லாஹ் சொல்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா, நாங்க பரக்கத்தான ஒரு இரவுல இந்த குர்ஆனை அருளினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ரி, மகத்துவம் மிக்க ஒரு இரவிலே நாங்கள் குர்ஆனை அருளினோம் என்றான். இப்ப இந்த ரெண்டு வசனத்தை வச்சு நாங்க என்ன முடிவெடுக்கணும்? இன்னொரு வசனம் சொல்லுது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீல் குர்ஆன், ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. மூணாவது வசனத்தையும் இணைச்சி பார்க்கும்போது ரமலான் மாதத்தில் லைலத்துல் கத்ர் என்ற இரவில், அந்த பரக்கத் நிறைந்த அந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவில் குர்ஆன் அருளப்பட்டது. இதானே விளக்கம், இதானே தஃசீர் அளிக்கணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா, ரமலான் மாதம் ஓகே, லைலத்துல் கத்ர்ன்றது ஓகே, ஆனா லைலத்துல் முபாரக்கா என்பது, பரக்கத்தான இரவு என்பது திருக்குர்ஆன் மொத்தமாக லவ்வுல் மஹ்ஃபூலில் இருந்து முதல் வானத்துக்கு அருளப்பட்ட இரவு அப்படின்றாங்க. அதான் பராத் இரவு. எனவே அந்த பராத் இரவு, அந்த லவ்வுல் மஹ்ஃபூல்ல இருந்து முதல் வானத்துக்கு அருளப்பட்ட இரவுல நாங்க நோன்பு பிடிக்கணும் என்றாங்க. இதுக்கு என்ன ஆதாரம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிறை 15ல லவ்வுல் மஹ்ஃபூல்ல இருந்து முதல் வானத்துக்கு குர்ஆன் மொத்தமாக அருளப்பட்டதாக சொன்னார்களா? எங்கேயும் சொல்லல. சில பலவீனமான ஹதீஸ்கள் வரும். பிறை 15ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறப்பிச்சாங்கன்னு வருது. பலவீனமான செய்திகள். பலவீனமான செய்திகளை நாங்க பின்பற்ற போனோம் என்று சொன்னா நிறைய சிக்கல்கள் வரும். இப்ப சொரக்கா தின்றவன் சொர்க்கம் போவான் வருது. இதுவெல்லாம் பலவீனமான செய்திகள் வரும். சிறப்புகள், ஃபலாயில்கள், சிறப்புகளை சொல்றோம் என்ற பேர்ல நிறைய இட்டுக்கட்டுற செய்திகள், பலவீனமான செய்திகள் வரும். அதெல்லாம் மார்க்கம் பின்பற்ற சொல்லல. எங்களுக்கு சந்தேகமானதை, பலவீனமானதை விட்டு நாங்க விலகணும் என்று இஸ்லாம் சொல்லுது. அதனால பலவீனமான செய்திகளை வச்சு பராத் இரவுல நாங்க என்ன செய்ய முடியாது, நோன்பு அனுஷ்டிக்க முடியாது. ஆனா இவங்க சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க, ஏன் இப்படி பண்றாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாசத்துல அதிகமா நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க. ரமலானுக்கு அடுத்ததாக ரசூலுல்லாஹ் அதிகமா நோன்பு பிடிச்ச மாசம் ஷாபான் மாசம். ரசூலுல்லாஹ் நிறைய நோன்பு பிடிப்பாங்க. ஆனா அதுக்காக இந்த 15ல மட்டும் நீங்க சிறப்பீங்க, சிறப்பிக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா? பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலையும் பிறை 13, 14, 15 என்று ஒன்று இருக்கிறது. அந்த 13, 14, 15ல யாரு நோன்பு பிடிக்கிறாங்களோ அவங்க பிடிக்கலாம். ஒவ்வொரு வாரமும் திங்களும் வியாழனும் நோன்பு பிடிக்க சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த வகையில பிடிக்கிறவங்களும் பிடிக்கலாம். அப்படி இல்லாம இந்த 15க்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்கண்டா எங்க வந்துச்சு? இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஹதீஸ் ஆதாரமா காட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை பாக்குறாங்க. யா அபா ஃபுலான், ஏ இந்த மனிதரே வாருங்கள் என்று பேசினோடனே, அமா சும்த சரரஹாத சஹ்ரி, நீங்க இந்த மாசத்துல சரருடைய நாளில், சரர் என்றாங்க, சரர் தான் இப்ப ஆர்குமெண்ட், சரருடைய நாளில் நோன்பு பிடித்தீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்கிறார், லா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே நான் பிடிக்கவில்லை. ஃபைதா இஃப்தரத்த ஃபஸும் யௌமைனி, அப்படியா, அப்ப நீங்க ரமலான் முடிஞ்ச உடனே 2 நாள் நோன்பு பிடிங்கன்றாங்க. இது என்ன இது? இந்த மாதத்தில், அதாவது ஷாபான் மாதத்தில் சரருடைய நாளில் நோன்பு பிடித்தீர்களான்னு கேட்கிறாங்க ரசூல்லா அவர்கிட்ட. அப்ப அவர் என்ன சொல்றாரு? இல்ல அல்லாஹ்வின் தூதரே நான் பிடிக்கல. அப்படி என்ன, நீங்க ரமலான் முடிஞ்ச பிறகு, ரமலான் மாதம் அடைந்த பிறகு, ரமலானை நீங்க நோன்பு பிடிச்சு பெருநாள் எல்லாம் கொண்டாடின பிறகு இந்த மாதத்தில் சரருடைய நாளில் நோன்பு பிடிக்காததுனால 2 நோன்பு பிடிங்கன்றாங்க. இந்த ஹதீஸ் சஹியான ஹதீஸ், சஹி முஸ்லிம்ல சஹீஹுல் புகாரில வரக்கூடிய ஹதீஸ். இதுல இந்த சரர் என்ற வார்த்தை வருது. இந்த சரர் என்ற வார்த்தைக்கு நடுப்பகுதி என்ற அர்த்தம் இருக்குது, இறுதி பகுதி என்றும் அர்த்தம் இருக்குது. இவங்க என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னது சாபான் மாசத்துல நடுப்பகுதியில நோன்பு பிடிக்கத்தான் சொன்னாங்க, அதனாலதான் சாபான் மாசத்துல 15ஆம் இரவுல நோன்பு பிடிக்கிறது நாங்க சிறப்பிச்சு சொல்றோம் அப்படின்றாங்க. இது நடுப்பகுதியை குறிக்குதா இறுதி பகுதியை குறிக்கிறான்றது முதல்ல ஹதீஸ் வாசகத்துல இருந்து பார்ப்போம். நடுப்பகுதியை இதை குறிச்சா ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? ஏ ஃபுலான், ஏ மனிதரே, நீ இந்த மாதத்தில் நடுப்பகுதியில் நோன்பு நோற்றீரா என்று கேட்கும்போது அவர் இல்லை அல்லாஹ்வின் தூதர் என்று சொல்கிறார். ரசூலுல்லாஹ் என்ன சொல்லணும்? அப்படியாக இருந்தால் இந்த மாதத்தில் இறுதியிலே 2 நோன்புகளை பிடித்துக் கொள்ளுங்களே அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லணுமா இல்லையா? இப்பதானே நடுப்பகுதியில பிடிக்கல, இன்னும் மாசத்துல இறுதியை அடையல, இடையில தான் இருக்கிறோம். இந்த மாசத்துல பிடிக்க வேண்டிய நோன்பை நடுவுல மிஸ் பண்ணினேன்னு சொன்னா அது ஏன் ரசூலுல்லாஹ் ரமலான பிந்தி பிடிக்க சொல்றாங்க? அந்த மாசத்துல இன்னும் நாள் இருக்குது, அதே மாசத்துல பிடிக்க சொல்லி இருக்கலாமே. அப்படி சொல்லாம ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? ரமலான் முடிஞ்ச பிறகு 2 பிடிங்க, ஒன்று மிஸ் பண்ணினீங்களா அதுக்கு பரிகாரமா 2 பிடிங்கன்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் எதை சொல்லி இருக்கணும்? இறுதியை தானே சொல்லி இருக்கணும். இந்த மாதத்தில் மனிதரே, இந்த மாதத்தில் இறுதியில் பிடிக்க வேண்டிய ஒரு நோன்பு இருக்குது, அதை பிடிச்சீங்களா? அப்ப ரசூலுல்லாஹ் அவர் அந்த இறுதி நாள் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த மாசத்துல இல்ல இல்ல அல்லாஹ்வின் தூதரே நான் பிடிக்கலையே. அப்படியா, இப்ப கடைசி ஆகிருச்சு, நீங்க ரமலானுக்கு பிறகு என்ன செய்யுங்க, இந்த கடைசி நாள் நோன்புக்கு பதிலா 2 நோன்பு பிடிங்க என்று சொல்வது சரியா? அப்ப அந்த ஹதீஸுடைய வாசகமே சரர் என்பது இறுதியை தான் குறிக்குது, நடுவை குறிக்கல. இதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லா இன்னும் பல மொழி அறிஞர்கள், அபு உபைத் போன்ற மொழி வல்லுநர்கள் இது கடைசி நாள தான் குறிக்குது. அப்படி என்ன நாங்க நடுவுல பிடிக்கிறத பத்தி இது பேசல, சாபான்ல கடைசியில ஒரு நோன்பு பிடிக்கிறது ரொம்ப சிறப்பானது என்று நமக்கு விளங்குது. அந்த வகையில சாபான்ல கடைசியில யாராவது நினைச்சா நோன்பு பிடிக்கலாமே தவிர பராத்து நோன்பு ஒன்று கிடையாது. இது பராத்து நோன்பு மட்டுமா? ரொட்டி சுடுவாங்க, ரொட்டியை சுட்டு அதுல வாழைப்பழத்தை வச்சு, அதுல ஈச்சப்பழத்தை வச்சு, அதுல கல்கண்டை வச்சு, அதை நியூஸ் பேப்பரால பார்சல் பண்ணி, அதை ஒரு புனிதமான ஒரு தட்டுல மாதிரி எடுத்து போயிட்டு ஊடு ஊடா தட்டி பராத் ரொட்டி பராத் ரொட்டி என்றாங்களே, நீங்க ரொட்டி கொடுக்குறீங்க. ரசூலோட காலத்துல கல்கண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழைப்பழமும் வச்சுதான் ரசூலா ஏதாவது கொடுத்தாங்கன்னு எங்கேயாவது ஹதீஸ்ல கேள்விப்பட்டிருப்பீங்களா? வாழைப்பழம் பங்கிட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்கேயாவது இருக்குமா? இருக்காது. இப்ப இவங்களா ஒரு செட்டப் உண்டு பண்றாங்க. 3 யாசின் ஓதணும், வாழைப்பழத்தை கொடுக்கணும், கல்கண்டை கொடுக்கணும், அதை பண்ணணும் எல்லாம் சொல்லுவாங்க நம்ம ஆக்கள். எல்லாம் அடுத்த சமூகத்திலிருந்து காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு இஸ்லாத்தை வந்து என்ன செய்யறாங்க, குழப்பி அடிக்க பாக்குறாங்க. மார்க்கம் சொன்னா உயிரே போனாலும் நாங்க செய்யணும், மார்க்கம் சொல்லலையா நாங்க விட்டுறணும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் எதை தந்தார்களோ அதை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை விட்டு எங்களை தடுத்தார்களோ அதை விட்டு நாங்கள் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை என்பதை புரிந்து கொண்டு ஷாபான் மாசத்துல அதிகமா நோன்பு பிடிங்க. சிறப்பான ஒரு நோன்பு கடைசி நோன்பா ஷாபான் மாசத்துக்கு இது, அதையும் பிடிங்க. அல்லாஹ் தாலா இந்த நபி வழி அடிப்படையில் நாங்க பிடிக்கிற அமல்களுக்கு கண்டிப்பா எங்களுக்கு சொர்க்கத்துல நிறைய ஃபாயிதாக்கள் அல்லாஹ் தருவான். வல்ல ரஹ்மான் நம்முடைய அமல்களை அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்பட்ட அமலாக ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.